Cinema மேல் மிகப்பெரிய ஒரு பேஷன். அதனாலே ரொம்ப நாள் திருமணம் பண்ணாமல் இருந்து இப்போ தான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் திருமணம் பண்ணார். ஒரு குழந்தை இப்போ தான் பண்ணார்.
இப்போ ரீசெண்டாக தான்
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணார். ஒரு குழந்தை இருக்குது. cinema மீது உள்ள ஒரு ஆசையால் தன்னுடைய வாழ்க்கையை இன்றைக்கி இழந்துட்டுருக்காப்புல அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது. ரொம்ப நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணியிருக்காங்க. இசிஜிலாம் எடுத்து பார்த்துருக்காங்க, நார்மல். பஸ் ஏறுறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க. அந்த கேப்பில் தான் ரொம்ப சிவியராக பெயின் வந்து கார்லேயே அப்படியே பேசிக்காக வேலை எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய நபர், கெட்ட பழக்கமும் கிடையாது. எங்கள் எல்லார்ட்டையும் நிறைய அடிக்கடி நண்பர்கள்ட்ட பேசுறது ஒரு மன அழுத்தத்தில் இருந்தாப்புல. நானாக தான் அவங்க cinema வுக்கு வந்தேன் அப்படின்னு வேலராமூர்த்தி சொல்கிறாரு. நான் தான் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அதை ஒரு வார்த்தை கூட சொல்கிறதுல அவங்களுக்கு என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு. இன்றைக்கி வேலராமூர்த்தி, இன்றைக்கி நான் அந்த cinema சாப்பாடு சாப்பிட்றேன்னா அது காரணம் விக்ரம் தான்.
அன்னைக்கு பேசியிருந்தா அவருக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும்.
ஆறுதலாக இருந்திருக்குமே. நீங்கள் அவ்வளோ கதறினாப்லையே, இறந்து போன பிறகு தான் நீங்கள் அதை பற்றி பேசுகிறீங்க. அவர் பெரிய ஹீரோட்ட போய் காசு சொல்கிறாரு, கதையெல்லாம் பிடிச்சிருச்சு, இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருங்கன்றாப்புல. ஒரு டேரக்டர் என்னுடைய கதைக்கு என்னுடைய திறமை நீ கொடுத்தா கொடுங்க, நீ எதுக்கு நான் அவர்கிட்ட போய் சொல்லணும், அப்புறம் படமே வேணான்ட்டு வந்துட்டோம், நேருக்கு நேரையே சொல்லிட்டு வந்துட்டோம். சூரிய கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் ட்ராப் பண்ணது கொஞ்சம் அவருக்கு பெரிய அப்செட். விஜய் சேதுபதி வச்சு இதுக்கு மேலே ஆரம்பிக்கிறதா ஒரு படம் இருந்துச்சு, அதுவும் ட்ராப் ஆச்சு. சில கூட இருந்த ஆட்களே போய் அவனை வச்சா பண்ணுறீங்க, அவன் கோவக்காரன், சரியாக பண்ண மாட்டான் அப்படி இப்படின்னு நிறையா கலைச்சி கலைச்சி விட்டதில் அது ஒரு என்ன, நம்ம கூட இருந்த ஆட்கள் நமக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கிற புலம்பிட்டு இருந்தாப்புல நிறையா பேர்த்து ஓப்பனாகவே நிறையா நண்பர்களுக்கு தெரியும் யார் சொல்கிறாரு அப்படின்னு.
Friday facts நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஜேர்னலிஸ்ட் ஜுபைர் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
Director vikram sukumaran அவருடைய மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா இப்போ தான் வந்து ஆக்டர் ராஜேஷ் அவருடைய மரணத்துலேருந்து வெளியே வரத்துக்குள்ள இவருடைய மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே மாறிட்டு இருக்கு. ஸோ அவரை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, விக்ரம் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கனவோடு ஒரு பெரிய போராட்டத்தோடு கிட்டத்தட்ட 30 வருஷமாக cinema வில் போராடிட்டு இருக்காப்புல. அவர் அப்பா ஒரு அரசாங்க ஊழியர், ஒரு நடுத்தர நல்ல குடும்பத்தில் இருந்தாலும் கூட cinema மீது உள்ள ஒரு ஆசையால் தன்னுடைய வாழ்க்கையை இன்றைக்கி இழந்துட்டுருக்காப்புல அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இயக்குனர் பாலுமகேந்திரா அவர்கிட்ட உதவியாளராக இருந்தார். ஆரம்பத்தில் கதை நேரம் படங்களில் சீரியலில், கதை நேரம்ங்கிற சீரியலில் பாலுமகேந்திராவிடம் vetrimaran உம் vikram sukumaran உதவி இயக்குனராக இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டார். இந்த கதை நேரம் சீரியலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா சன் டிவி தயாரித்த ஒரு சீரியல், ஒவ்வொரு எழுத்தாளருடைய ஒரு கதையை எடுத்து அது ஒரு எபிசோடாக பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கு ஒரு பேக்கேஜாக ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே இவங்க பண்ணி கொடுக்கணும். அப்போ ப்ரொடக்ஷனும் டைரக்ஷன் எல்லாமே பார்க்கணும். அப்போ 2 பேர் தான், ஒன்று vetrimaran, ஒன்று vikram sugumaran. அவங்க தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. ஸ்கிரிப்ட் சைடாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் சைடாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. விக்ரம் நிறையா சீன் நடிச்சிருப்பாப்புல, கதை நேரங்களில் கூட நடிச்சிருப்பாப்புல. கொஞ்சம் நடிக்கிறங்கிற ஆசையும் இருந்தது. அப்புறம் அதுலேருந்து வெளியே வந்த பிறகு படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு நிறையா முயற்சி பண்ணியிருந்தாப்புல. அப்போ vetrimaran உம் அங்கேருந்து வெளியே வந்துட்டு டைரக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆல்ரெடி தேசிய நெடுஞ்சாலைன்னு ஒரு படம், அதை vetrimaran டைரக்ட் பண்ணி இவர் கூட ஒர்க் பண்ணாப்புல. அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் நின்று போச்சு. அதுக்கு பிறகு தான் பொல்லாதவன். பொல்லாதவனுக்கே முதல்ல வேற ஒரு ப்ரொடியூசர், அதுக்கு பிறகு தான் இவர் வந்தார். அந்த படத்தில் ஒர்க் பண்ணாப்புல. அதுக்கு பிறகு பண்ண படம் ஆடுகளம். ஆடுகளம் படம் வந்து ஒரு சேவல் சண்டையை மையப்படுத்தி மதுரை பேக்ட்ராப் எடுக்கக்கூடிய படம். அந்த படத்தை முழுவதுமாக அந்த அந்த மதுரை டயலாக்காக இருக்கட்டும், தனுஷை பார்த்தீங்களா படத்தில், தனுஷ் வந்து எப்படி எப்படி என்னென்னா பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி என்னென்ன பண்ணுறாரோ அது எல்லாமே விக்ரமுடைய கான்ட்ரிபியூஷன் தான். முழுக்க முழுக்க விக்ரம் பண்ணுறது தான். அந்த வேஷ்டி லுங்கி கட்டுறது, சுனாமிலேயே சுண்டல் திங்கிறவங்க எல்லாமே வந்து விக்ரம் தான்.
எல்லாமே இவர் சொல்லி
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே அங்கே ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்தாங்க. எடுத்து தங்கி சின்ன சின்ன விஷயங்கள் நோட் பண்ணி அதை ஃபுல்லாகவே பண்ணது வந்து விக்ரம் தான். டைட்டில் கார்ட்லேயே போடுவாங்க, டைட்டில் வசனம் வந்து vikram sugumaran அண்ட் vetrimaran அப்படின்னு. அந்த படம் தேசிய அளவில் பெரிய பேர் கிடைச்ச படம். அந்த படத்தில் வந்து அந்த ஒரு டான்ஸ் ஒன்று இருக்கும், ஒரு லுங்கி கட்டிட்டு டான்ஸர், அந்த ஸ்டெப்பே வெற்றி தான், விக்ரம் தான் போட்டாப்ல. ரொம்ப ஒரு எந்த வேலையை கொடுத்தாலும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய நபர். cinema மேல் மிகப்பெரிய ஒரு பேஷன். அதனாலே ரொம்ப நாள் திருமணம் பண்ணாமல் வந்து இப்போ தான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் திருமணம் பண்ணார். ஒரு குழந்தை இப்போ தான் பண்ணார், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணார்.
இப்போ ரீசெண்டாக தான்.
ஒரு குழந்தை இருக்குது, ஒய்ஃபு சித்தா டாக்டராக இருக்கிறாங்க. ஒரு பெரும் கனவு. அதுக்கு பிறகு அவருக்கு ஜிவி பிரகாஷ் மூலியமாக இந்த படம் வாய்ப்பு கிடைச்சது, மதயானை கூட்டம். ஜிவி பிரகாஷ் தான் ரெக்கமெண்ட் பண்ணாப்புல, அந்த படம் கிடைச்சது. அது ஒரு தென் மாவட்டங்களில், குறிப்பாக உசிலம்பட்டி அந்த அந்த பகுதிகளில் குடும்பங்கள் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை மையப்படுத்தி, அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை, இந்த செய்முறை சாஸ்திரம் அதெல்லாம் வச்சு ஒரு பண்ணியிருப்போம். அந்த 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 களம் வந்து ஒரு புதிய களம். அது அப்படியே ராவா அப்படியே பண்ணிட்டாங்க. கிராமங்கள் நிறையா காமிச்சா கூட இப்போ உள்ள கிராமங்கள் எப்படி இருக்குது, ஒரு 10 வருஷத்துக்குள்ள கிராமங்கள் எப்படி இருக்குங்கிறத அப்படியே லைவாக காமிச்சிருப்பாப்புல. அந்த படத்தை டைலாக்லாம் கூட நல்லாயிருக்கும். அந்த படத்தை கலையரசன் தான் மெயின் லீடாக பண்ணியிருப்பார். கலையரசன், கதிர் 2 பேரும். அந்த கலையரசனுக்கு வாய்ஸ் வந்து விக்ரம் தான் கொடுத்துருப்பாப்புல.
ஓகே,
படம் முழுவதுமே வாய்ஸ் வந்து விக்ரம் தான் கொடுத்துருப்பாப்புல. நான் கூட படம் பார்க்குறப்ப இவ்வளோ நேச்சராக பண்ணியிருக்காரு அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சு விக்ரம் நான் தான் பண்ணேன் வாய்ஸ் அப்படின்னு. அந்த படம் பெரிய அளவில் பேசப்பட்டு இன்றைக்கி அந்த படத்தை நிறையா கொண்டாடிட்டு இருக்காங்க. அன்றைக்கி அந்த படம் ஒரு இன்னும் பெருசாக போயிருக்க வேண்டிய படம். அதுக்கு பிறகு ஒரு நீண்ட கேப்புக்கு பிறகு ராவண கோட்டம், சாந்தனு நடித்த படம், சாந்தனு பிரபலம் நடித்த படம். அது வந்து ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த கருவேல மரங்களினுடைய பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு படம். அந்த படம் பண்ணார். அதுக்கு பிறகும் ஒரு சின்ன கேப், இப்போ படம் பண்ணுறதுக்காக இருந்தார். சூரி கதை வசனம் இவர் டைரக்ட் பண்ணுறதாக ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்து மூவ் பண்ணி ஆஃபீஸ்லாம் போட்டு அதுக்கு அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறதா இருந்தது. அது கொஞ்சம் அப்படியே டிலே ஆகிட்டே போச்சு.
எதனால் அந்த மாதிரி ட்ராப் ஆகி டிலே?
அது கேட்டால் எனக்கு ஒரு உள்ள எனக்கு வேண்டப்படாத ஒரு ஆட்கள் அரசியல் பண்ணுறாங்க, என்னோடய வளர்ச்சி பிடிக்காதவர்கள்னு ஓப்பனாகவே மனவேதனைப்பட்டே சொல்லியிருக்காப்புல. எல்லா நண்பர்கள்ட்ட நிறையா சொல்லியிருக்காப்புல. நமக்கு ஒரு பெரிய அரசியல் உள்ள வேலை செய்யுது எனக்கு எதிராக அப்படின்னாப்புல. என்னென்னா விக்ரமுடைய கேரக்டர் எப்படின்னா மனதில் பட்டதை டப்புன்னு பேசிடுவாப்புல. அது கோபமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், அது சிலருக்கு வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஒருத்தரை திட்டணும்னு நினச்சாருன்னா அவர் நேரடியாக உடனே ஃபோன் ஆன் ஸ்பாட்லேயே பண்ணிடுவாப்புல.
ஆன் ஸ்பாட்லேயே அந்த எல்லாமே சொல்லணும்.
அது வந்து cinema வுக்கு வந்து ஒரு ஒரு அன்ஃபிட்டான ஒரு வேலையாக போச்சு. அது என்னென்னா நிறையா பேர் வந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சொல்லுவாப்புல, இந்த மாதிரி திறமையாளர்கள் யாரு காலையும் பிடிக்க மாட்டான், யாரு காலையும் வாரி விடவும் மாட்டான். அப்போ அவனுடைய வேலையை பார்த்துட்டு போயிருப்பான். அந்த மாதிரி தான் விக்ரமை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வேலையை நான் பார்த்துட்டு போகிறேன். இந்த கோபம் அப்படிங்கிற விஷயம் வந்து அவர் நிறைய இடங்கள்ல அவருக்கு ஒரு பெரிய தடைகள் ஆயிடுச்சு. ஸ்மூத்தாக போகக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட அது பெரிய கோபமாக மாறி நிறையா தடைகள் ஆயிடுச்சு. அந்த கமிட் பண்ண படங்கள்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால ட்ராப் ஆகிட்டே இருந்துச்சு. அது ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொண்டு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லைட்டாக ஒரு மைல்டாக ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி வந்துச்சு. ஒரு கை ஒரு கால் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடியே அவருக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கு.
பட் அதுலேருந்து ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நார்மலாக இருந்துச்சு. நேற்று காலையில் தான் சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறார். மதுரைக்கு போகிறோன்னே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க, ஹோட்டலில் தங்கி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் ஏதோ வேலை இருக்குது முடிச்சுட்டு வந்திருக்காப்புல. அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு முன்னாடி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்குன்னு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணியிருக்காங்க. இசிஜிலாம் எடுத்து பார்த்துருக்காங்க. நார்மலாக இருக்குது, ஏதோ கேஸ்ட்ரிக் மாதிரி இருக்குன்ட்டு. அப்புறம் வந்து பக்கத்தில் சாப்பிட்டு ஹோட்டலில் ரெஸ்ட் எடுத்திருக்காப்புல. நைட்டு திருப்பி பஸ்ஸு சென்னை வர்றதுக்கு ரிட்டன் போட்டார். அப்போ ஃப்ரெண்ட்ஸோட காரில் அங்கேருந்து ஹோட்டல்லேருந்து பஸ் ஏறுறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க. அந்த கேப்பில் தான் ரொம்ப சிவியராக பெயின் வந்து கார்லேயே அப்படியே இதாகிட்டாப்புல. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் செக் பண்ணோடனே இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. உடனே பாடியை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க அம்மா அப்பாலாம் அங்கே இருக்காங்க, ரெட் ஹில்ஸில் இருக்காங்க, அங்கே வச்சுருக்காங்க பாடியை. இப்போ அடக்கம் பண்ணியிருக்காங்க. vetrimaran, மாரி செல்வராஜ், நிறையா cinema பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்க. என்ன ஆனால் ஒரு 47 48 வயசுக்குள்ளே வாழ்க்கையை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு எனக்கு நான் நல்ல நண்பர், நெருங்கிய நண்பர் தான். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு நானே அவர் கூட ஒரு 25 வருஷம் பயணம் பண்ணியிருப்போம் ஆரம்பத்த காலத்துலேருந்து. ஒரு விக்ரம் வந்து அசினேட்டராக இருக்கப்போ தெரியும், அசினேட்டருக்கு முன்னாடி இருக்கப்போ தெரியும், படம் பண்ணுறப்ப தெரியும். ஒவ்வொரு கிராஃப்டையும் நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம்,
அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் நீங்கள் கூட இருந்திருக்கீங்க.
பார்த்துருக்குறோம், நிறைய கதை பேசியிருக்கிறோம், நிறையா பயணம் போயிருக்கிறோம். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். அடிக்கடி எப்பயாவது திடீர்னு பேசுவாப்புல, என்ன பண்ணுறேன் என்ன அப்படி. அந்த அந்த சமய காலமாக கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ ஏதாவது வீடியோ பார்த்தாருன்னா எனக்கு பேசுவாப்புல. ஆனால் இந்த செய்தி கேட்டதுலேருந்து எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. ஏன்னா எப்படி போராடி வந்துடுவாப்புல, எந்திரிச்சு வந்துடுவாப்புல. ஏன்னா அந்தளவுக்கு திறமை உள்ள நபர் தான். ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுனா அதுக்குண்டான ஹோம்ஒர்க் நிறையா பண்ணுவாப்புல, நிறையா டைம் எடுத்துக்கிறாப்புல. அந்த தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள் பற்றிய பழைய மன்னர்களுடைய வாழ்க்கை அந்த சம்மந்தமான ஒரு ஸ்கிரிப்ட் கூட ரெடி பண்ணியிருந்தாங்க. நிறையா பண்ணியிருந்தாங்க. விஜய் சேதுபதி வச்சு இதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதா ஒரு படம் இருந்துச்சு, அதுவும் ட்ராப் ஆச்சு. இதெல்லாம் நிறையா ட்ராப் ஆன ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருந்ததுக்கு அப்புறம் அது உள்ளுக்குள்ளேயே இருந்திருக்கு. அது இன்றைக்கி இந்த மாதிரி ஆயிருக்கு.
நீங்கள் சொன்னீங்க அவர் வந்து திடீர்னு அவருக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததால செக்கப்லாம் பண்ணார், நார்மலாக இருந்தது அப்படின்னு. அப்படி நார்மலாக இருக்க ஒரு பர்சனுக்கு சடனாக ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான ரீசன் என்ன?
இப்போ எப்படி வருதுன்னே சொல்ல முடியலையே. யாருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்? விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கிறாங்க, விளையாண்டுட்டு இருக்காங்க. விக்ரமை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கலில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஆள்.
பேசிக்காக நல்லா எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய நபர். படங்களையும் நிறையா நடிச்சிருக்காப்புல. இந்த வில்லனா கூட சசிகுமார் படத்தில் நடிச்சிருப்பாப்புல, நிறைய படங்கள் நடிச்சிருப்பாப்புல. ஃபிசிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருப்பாப்புல. எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆரம்பத்தில் அப்படி இப்படி இருந்தால் கூட சமீப காலமாக எனக்கு தெரிஞ்சு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ரொம்ப உடம்பு விஷயத்தில் வச்சிருக்காப்புல, எக்ஸசைஸு, கரெக்டான ஃபுட்டு, அந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாப்புல. எப்படி நடந்துச்சுன்னு எல்லாம் தெரியல. எனக்கு எல்லார்ட்டையும் நிறைய அடிக்கடி நண்பர்கள்ட்ட பேசுறது ஒரு மன அழுத்தத்தில் இருந்தாப்புல, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம வந்து பெரிய ஒரு இடத்துக்கு போக முடியலையே, நம்ம கூட இருந்த ஆட்கள்லாம் போயிட்டாங்க, நம்மளை கூட இருந்த ஆட்களே நம்ம வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகிறப்ப நம்மளை கை தூக்கி விட மாட்டேங்கிறாங்க, ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
அவர் நேற்று ஏதோ கதை சொல்ல போயிருந்தாங்க, அந்த டைம்ல தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை, காலையில் வேற ஒரு நண்பரை மீட் பண்ண போயிருந்தார். அதுக்கு பிறகு மதியானம் வந்துட்டு ஒரு மதுரையில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏன்னா மதுரையில் தான் படித்தாப்புல, மதுரையில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அது வேற ஒரு மீட்டிங்காக தான் போயிருந்தாப்புல. அது இந்த நேரத்தில் அப்படியே இருக்குது.
அதிகமாக நம்ம இப்போ அவரோட பேர் கேட்கும் போது நம்ம சர்ச் பண்ணும்போது இவர் எந்தெந்த படங்கள் பண்ணியிருக்காரு, இந்தந்த படங்களை நடிச்சிருக்காருன்றதே நம்மளுக்கு அப்போ தான் தெரியுது. அவருக்கு அவ்வளோவா அந்த ஃபெமிலியாரிட்டி அப்படின்னு ஒரு விஷயமே இல்லையே சார்.
தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிற மாட்டாப்புல, அதான் ஒரு விஷயம். நமக்கு நம்ம திறமை உள்ளவங்களுக்கு வரட்டுமே அப்படின்னு தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிற மாட்டாப்புல. இன்றைக்கி இந்த 10 வருஷமாக தான் சோஷியல் மீடியா, அப்போல்லாம் மத்தியான கூட்டம் வரப்போ தான் வந்துருச்சு சோஷியல் மீடியா வந்த டைமு. அப்போ தன்னை வந்து பெருசாக ப்ரொமோட் பண்ணிக்கிறதோ அதெல்லாம் பண்ண மாட்டாப்புல. ரொம்ப ஒரு இடத்துல போய் நிற்கிறது, ஒரு வேலையை வேணும்னா நம்மளே தேடி போகிற அந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டாப்புல. நம்ம வேலையை பார்ப்போம், அதில் சின்சியராக பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் தான். அதனாலேயே இன்றைக்கி வந்து மத்தியான கூட்டம் படத்தை வந்து இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறையா சோஷியல் மீடியாவிலேருந்து காலையிலேருந்து நிறையா அதை தான் போட்டுட்ருக்காங்க. நாங்கள்லாம் வந்து நிறையா பேசியிருக்கிறோம், பழகிருக்கிறோம், ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டமும் எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு படங்கள் பண்ணுறப்ப என்னென்ன சிக்கலில் இருந்தாப்புலன்னு எங்களுக்கு தெரியும். யார் மேலேயெல்லாம் கோபத்தில் இருந்தாருன்னு தெரியும். கடந்த 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் நண்பருக்கு ஒரு பெரிய வாய்ஸ் நோட் போட்டிருந்தாப்புல, ஒரு பெரிய இயக்குனரை பற்றி மன வேதனைப்பட்டு அங்கெல்லாம் வந்து எங்கள் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு நிறைய வேதனை நண்பர்கள்ட்ட நிறையா ஷேர் பண்ணுவாப்புல. ஆனால் அந்த ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஒரு பெரிய போராட்டம் போராடிட்டு இருக்கிறோம், அது நமக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருக்குது, நம்மள்ட்ட என்ன குறை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஏன்னா நடிகர் சாந்தனு தான் வந்து ட்வீட் பண்ணியிருந்தார். அது மூலமாக தான் எல்லாருக்கும் தெரிய வந்தது அவருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்தது அப்படின்றது.
ஆமாம் ஆமாம். சாந்தனு எப்படின்னா ராவணக்கோட்டை படத்தினுடைய ப்ரொடியூசரே கொடுத்தாப்புல, ப்ரொடியூசரே அவர் தான் கொடுத்தார், ரெஃபர் பண்ணார். இப்போ கதை நல்லா இருக்குது பண்ணலான்னு. அந்த கதையுமே நல்ல கதை தான். அது ஒரு முக்கியமான ஒரு மண் சார்ந்த ஒரு கதையை சொன்ன படம் தான். அதில் சில இது சரியாக அந்த படம் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த படம் எடுத்து கொரோனா டைம் வந்து அப்புறம் ரிலீஸ் ஆகி அந்த மாதிரி ஒரு கேப் வந்து போனதுனால அந்த படம் பெருசாக கொண்டாட வேண்ட படம் தான். அது ஒரு இதாகிடுச்சு. அடுத்தடுத்து நல்ல நல்ல ஸ்கிரிப்ட்லாம் வச்சுருந்தாங்க. சூரிய கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் ட்ராப் பண்ணது கொஞ்சம் அவருக்கு பெரிய அப்செட்டு. ஆஃபீஸ்லாம் போட்டு வச்சு டேக் ஆஃப் ஆகிறப்ப அந்த படம் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கு சில பேர் சொல்கிறாப்புல, சில இயக்குநர்கள், பெரிய இயக்குநர்கள், சில நண்பர்கள் கூட வந்துட்டே பண்ணிட்டாங்க, என் பிடிக்காதவர்கள்னு.
யாரா இருக்கும்
அவருடைய சார்ந்த நண்பர்கள் தானே வச்சுங்களேன். அந்த அந்த வருத்தம் இருக்குது. அந்த வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்மளை ஏன் தேவையில்லாமல் நம்ம டார்கெட் பண்ணுறாங்கன்னு. அந்த வேலராமூர்த்தின்னு ஒரு நடிகர் இருக்கிறார். அவரை இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் மத்தியான கூட்டத்தில். ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விவாதமே போச்சு சோசியல் மீடியாவில். அப்போ வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, நானாக தான் சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னு வேலராமூர்த்தி சொல்கிறாரு. உடனே விக்ரம் வந்து ட்வீட் போடுறாப்புல, இல்லை இல்லை நான் தானே அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணேன், அதை ஒரு வார்த்தை கூட சொல்கிறதுல உங்களுக்கு என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு. அப்படி ஒரு 2 பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அப்போ கூட நான் பேசினேன், இதெல்லாம் விடுங்க, எதுக்குங்க சோசியல் மீடியாவில் போய் இதை போய் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. அதை விட்டு இன்றைக்கி வேலராமூர்த்தி இன்றைக்கி நான் அந்த cinema சாப்பாடு சாப்பிட்றேன்னா அது காரணம் விக்ரம் தான் இன்றைக்கி போடுறாரு. அன்றைக்கி ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் அவரை சொல்கிறது என்ன ஆயிரப்போகுது?
அன்னைக்கு பேசியிருந்தா அவருக்கு ஒரு ஆறுதலா இருந்திருக்கும்.
ஆறுதலாக இருந்திருக்குமே, நீங்கள் அவ்வளோ கதறினாப்லையே. எல்லாமே வந்து இன்றைக்கி இந்த சமூகம் போலியான சமூகமாக இருக்குது. ஒருத்தன் இறந்து போன பிறகு தான் நீங்கள் அதை பற்றி பேசுகிறீங்க, கொண்டாடுறீங்க. இருக்கிறப்ப நம்ம கூட இருக்கிற நம்ம ஹெல்ப் பண்ணாமல் யார் பண்ண போகிறாங்க? நீங்கள் விக்ரமுக்கு ஹெல்ப்பும் பண்ணாமல் நிறையா கெடுதலும் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
அதான் சிக்கல். கூட இருந்த ஆட்கள் தான், தெரிந்த ஆட்கள் தான். ஒரு பெரிய ஹீரோட்ட போய் காசு சொல்கிறாரு, அந்த அவர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டீங்களா ஒரு வார்த்தைன்னு கேட்குறாப்புல. ஏன் திறமைக்கு இல்லாத படம் எனக்கு வேணாம் வேண்டாம். இது ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பெரிய ஹீரோ கதை சொல்கிறாரு, போய் கதையெல்லாம் பிடிச்சிருச்சு, இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருங்கன்றாப்புல.
ஓகே.
ஒரு டைரக்டர் என்னுடைய கதைக்கு என்னுடைய திறமை நீ கொடுத்தா கொடுங்க, நீங்கள் எதுக்கு நான் அவர்கிட்ட போய் சொல்லணும், நீங்கள் நான் அவர்கிட்டையும் ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கணுன்றீங்க, அப்புறம் படமே வேணான்ட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நேருக்கு நேரையே சொல்லிட்டு வந்துட்டோம்.
அந்த படம் பண்ணவே இல்லை.
அந்த படம் பண்ணவே இல்லை. ஒரு பெரிய ஹீரோ அந்த படம்லாம் அப்படியா நான் சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தா அப்படின்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோவோட படம் பண்ணியிருப்பாப்புல. இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மனதில் பட்டதை டப்பு டப்புன்னு பேசிட்டாப்புல. எந்த இடத்துலையும் சுயமரியாதை இழந்துடக்கூடாது, தன்மானத்தை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாப்புல. ஆரம்ப காலத்தில் ரொம்ப வறுமையான காலகட்டங்கள்லையுமே வந்து விக்ரம் வந்து ஒரு ஒரு சுயமரியாதையோடு இருப்பாப்புல. அந்த அந்த இடத்துல அந்த இதுக்கு சுயமரியாதைக்கும் தன்மானத்துக்கும் இழுக்கு வர்ற மாதிரி இடமா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாப்புல. நிறைய பேசியிருக்கிறோம், நிறைய கதைகள் பேசியிருக்கிறோம். அப்படி அப்படி எப்படி போச்சு. வந்து ஒரு வளர்ச்சியை நாங்கள் தூரமாக இருந்து பார்த்துட்டு இருந்தோம். நண்பர்கள் நிறைய நண்பர்கள்லாம் இருக்கிறோம், தூரமாக பார்த்துட்டு இருந்தோம் வளர்ச்சியை. அடுத்தடுத்து வந்துருவாப்புல அப்படின்னு. நண்பர்களாக இருந்தாலும் நம்ம அடிக்கடி நாங்கள் பேசிக்கிற மாட்டோம், எப்போயாவது ஒரு நாள் பேசுவோம், அதோட சரி. ஆனால் இந்த செய்திங்கிறது ஒட்டுமொத்தமாக எனக்கு காலையிலேருந்து எனக்கே ஒரு ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸு எல்லோரும் ஒன்று என்னாச்சு என்னாச்சு. ஏன்னா ஒரு 48 வயசு, எல்லோரும்
சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு விஷயம்.
நம்பிக்கையாக இருந்த ஒரு நபர், இது எப்படியா வந்துருவாப்புல, அடுத்த ஒரு படம் கடம் பண்ணி வந்துருவாப்புலன்னு ஒரு நம்பிக்கையில் இருந்த ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ஆனது வந்து எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு.
இப்போ சமீபத்துல ஒரு படம் வந்து இயக்கிட்டு இருக்கிறதாகவும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு கடந்த 3 மாதமாக. தனியாக உட்காந்து தான் டிஸ்கஷன் போயிருந்தாப்புல. இப்போ சில நண்பர்களை கூப்பிட்டு அந்த கதையை ரெடி பண்ணிவிட்டு சொன்னாப்புல, இந்த மாதிரி ஒரு கதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அதுவும் ஏறக்குறைய ராமநாதபுரம் பேக்ட்ராப் ஸ்டோரி தான். அதுக்கு பிறகு அது கொஞ்சம் டிலே ஆகுங்கிறதுனால இப்போ வேறு சீனு ராமசாமி டேரக்டர் இருக்கார்ல, அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறார். அந்த படத்தில் விக்ரம் இன்னொரு ஹீரோவும் சேர்ந்து ஹீரோவா லீட் லோடாக பண்ணுறதுக்கு அந்த படத்துக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. முயற்சிகள் வேலைகள் பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு, மூவ் ஆகாமல் இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக அவர் விட்டுருக்கலாம். என்னென்னா கூட இருந்த ஆட்கள் பண்ணிய
வேணும்னே அவருடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்காகவே விஷயங்கள் பண்ணாங்க.
ஒரு படம் அதை சொல்கிறேனே, சில கமிட் ஆகும், சில கூட இருந்த ஆட்களே போய் அவனை வச்சா பண்ணுறீங்க, அவன் கோவக்காரன், சரியாக பண்ண மாட்டான் அப்படின்னு நிறையா கலைச்சி கலைச்சி விட்டதில் அது ஒரு என்ன, நம்ம கூட இருந்த ஆட்கள் நமக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கிற ஒரு பெரிய வருத்தம் அந்த புலம்பிட்டு இருந்தாப்புல நிறையா பேர்த்த ஓப்பனாகவே நிறையா நண்பர்களுக்கு தெரியும் யார் சொல்கிறாரு அப்படின்னு. அது வந்து ஒரு பெரிய வருத்தம் மனசில் இருந்து இருந்துச்சு. அது இன்றைக்கி ஏதோ இதாயிருக்கு.
அவருடைய நெருக்கமான நண்பர் தான் நீங்களும். அவர் கூட பேசின ஒரு விஷயம் நம்ம மறக்க முடியாத ஒரு தருணம்னா என்ன விஷயம் சொல்லுங்க சார்?
நிறையா பேசியிருக்கிறோம், நிறைய கதைகள் பேசியிருக்கிறோம், படங்கள் பற்றி பேசியிருக்கிறோம், ஆரம்ப காலத்தில் உள்ள விஷயங்கள் பேசியிருக்கிறோம், நடந்தே பல கிலோமீட்டர் நடந்தே போய் பேசியிருக்கிறோம், நிறைய விடிய விடிய பாட்டு பாடியிருக்கிறோம் ரூமில் உட்காந்து. நிறையா மெமரிஸ் தான். நண்பர்கள் தான் எல்லாரும் சேர்ந்து, நான் மட்டும் கிடையாது, ஒரு பெரிய கேங்கே இருக்கும் அங்கே. நைட் ஆச்சுன்னா உட்காந்துருப்போம். அதில் நிறையா நண்பர்கள் நாங்கள் இப்போ ஒன்றா இழந்துட்டு இருக்கோம். இப்போ நான் வர்றதை கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணோம், அந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம், இன்னொரு நண்பருடைய கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அந்த கல்யாணத்துக்கெல்லாம் போய் கிட்டத்தட்ட கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் ஒரு 4 நாள் நாங்கள் அங்கேயே தங்கி அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம். அது ஒரு காலம் அது. அப்போ அந்த கல்யாணத்துக்கு போன நபரும் அவர் ஒரு பெரிய டிவி சேனலில் எடிட்டராக இருந்தார், அவரும் இறந்து போனார். இப்போ தான் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி நம்ம தெரிஞ்ச நம்ம நெருக்கமான நட்புல இருக்க ஆட்கள் ஒரு ஆளாக போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய சம்பவங்களை சொல்லலாம், நிறையா நண்பர்களோடு பேசுவோம் இல்லையா ஜாலியாக, அந்த மாதிரி ஜாலியாக நிறைய பேசியிருக்கிறோம். நம்ம கொஞ்சம் படங்கள் பண்ணுறப்ப அப்படியே பண்ணுறப்ப எப்பயாவது இப்போ இன்டர்வியூ பார்த்தா எனக்கு ஒரு மெசேஜ் போடுவாப்புல, அப்படியே வாய்ஸ் போடுவாப்புல, அது அதோட சரி தான். அப்புறம் நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருந்தோம். அப்படி அவர் வரல எல்லாம் போயிட்டாப்புல நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம். பட்டு படம் சம்மந்தமான விஷயங்கள் கேட்பாப்புல, அதாவது ஸ்டோரி அந்த மாதிரியான விஷயங்கள். பட்டு இந்த சமீபத்தில் நான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
கடைசியா எப்போ சார் அவர்கிட்ட பேசுனீங்க?
கடைசியாக வந்து நீ அவர் பர்த்டேக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டேன், நன்றி நண்பான்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாப்புல. அதான் கடைசியாக அனுப்பிச்ச மெசேஜ்.
Okay sir. So நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. ஸோ அவரை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு ஒரு நன்றி சார்.